ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நடு ராத்திரி இருக்கும், யாருக்குமே தெரியாம ஜெனி பார்த்தா சக்திக்கு ஃபோன் பண்றாங்க. சக்தி சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி சொல்லவும், ஜெனி ஜெனி எங்க இருக்க ஜெனி அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்கவும், சக்தி நான் இப்ப மண்டபத்துல இருக்கேன் சக்தி, விடிஞ்ச எனக்கு கல்யாணம் சக்தி, ப்ளீஸ் சக்தி என்னை வந்து எப்படியாவது கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி ஜெனி சொல்லவும், என்ன ஜெனி சொல்ற, நான் வந்து கூட்டிட்டு போனா பெரிய பிரச்சனை ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்லவும், ப்ளீஸ் சக்தி என்னை எப்படியாவது வந்து கூட்டிட்டு போ, நீ மட்டும் வரலேன்னு வையேன் கண்டிப்பா நான் செத்தே போயிருவேன், என் கழுத்துல வேற யாராவது தாலி கட்டினாங்கன்னா என்னால ஏத்துக்கிறவே முடியாத சக்தி, நான் செத்துருவேன் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஜெனி சொல்லவும் சக்திக்கு பார்த்தா ரொம்ப பதட்டமாயிருது. ஜெனி ஜெனி அப்படிலாம் சொல்லாத ஜெனி அப்படின்னு சொல்லி சக்தி கடந்து கதறவும், ப்ளீஸ் சக்தி வந்துரு சக்தி, நான் மண்டபத்தோடைய அட்ரஸ் நான் உனக்கு அனுப்புறேன், எப்படியாவது வந்து என்னை கூட்டிட்டு மட்டும் போயிரு சக்தி அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா ஜெனி சொல்லவும், சரி ஜெனி என் உசுரே போனாலும் பரவாயில்ல நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியும் பார்த்தா சொல்ல அந்த அட்ரஸ்க்கு பார்த்தா சக்தி வந்துடுறாரு. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. மண்டபத்தை சுத்தி ஆட்கள் இருக்காங்க. உள்ள வந்து ஜெனியை கூட்டிட்டு போகணும், எப்படி கூட்டிட்டு போறதுன்னு தெரியல. சக்தி பார்த்தா மறுபடியும் ஜெனிக்கு ஃபோன் பண்றாரு. ஜெனி நான் மண்டபத்துடைய வாசல்ல தான் இருக்கேன், எப்படியாவது ஏதாவது பண்ணி நீ மண்டபத்துல இருந்து வெளியே மட்டும் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சக்தி சொல்லவும், என்ன பண்றது, சரி நான் என்னுடைய ஒரு ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்திருக்கேன், அவங்க ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்டு, அவங்க உள்ள வருவாங்க, அவங்க கையில ஒரு புர்காவும் வச்சிருக்காங்க, அவங்க அந்த புர்காவோட உள்ள வருவாங்க, வந்து உன்னையும் கூட்டிட்டு வந்துருவாங்க, நீ அந்த புர்காவை போட்டு மண்டபத்துல இருந்து எப்படியாவது வெளியே வந்துரு அப்படின்னு சொல்லி சக்தி ஐடியா கொடுக்கவும், சரி சக்தி அப்படின்னு சொல்லிட்டு இங்க சக்தியோட ஒரு ஃப்ரெண்டு பார்த்தா முஸ்லீம் ஃப்ரெண்டு புர்கா போட்டிருக்காங்க. அவங்க மண்டபத்துக்குள்ள போறாங்க. ஏமா நில்லு அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்துல இருக்கிற ஆட்கள் சொல்லவும், ஆ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லவும், எங்கேம்மா போற? இல்ல ஜெனி என்னுடைய காலேஜ் மேட், ஜெனிக்கு இன்னைக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன், அதான் ஜெனியை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லவும், சரி சரி போமா அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்துல இருக்கிறவங்களும் சொல்லிடுறாங்க. இங்க சக்தியோடைய ஃப்ரெண்டு பார்த்தா ஜெனியை பார்க்க போறாங்க. ஜெனி அப்படின்னு சொல்லிட்டு இங்க சக்தியோடைய ஃப்ரெண்டு வரவும், நீங்க சக்தியோடைய ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி ஜெனி கேட்கவும், ஆமா எப்படியாவது மண்டபத்திலிருந்து வெளியே போயிடணும், ஆமா உன்னுடைய அம்மா அப்பாலாம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தியோடைய ஃப்ரெண்டு கேட்கவும், என்னுடைய அம்மா அப்பாலாம் என்னுடைய சொந்தக்காரவங்களை வரவேற்கிறதுக்காக ஏர்போர்ட் போயிருக்காங்க, அவங்க வர்றதுக்குள்ள எப்படியாவது நம்ம இங்கேருந்து கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி சொல்லவும், சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியும் புர்காவை மாட்டிக்கிறாங்க. புர்காவை மாட்டிட்டு நீ முன்னாடி போ, நான் புர்காவெல்லாம் கலட்டிட்டு வெளியே வரேன் அப்படின்னு சொல்லி சக்தியோடைய ஃப்ரெண்டு சொல்லவும், அதே புர்காவை மாட்டிட்டு இங்க பார்த்தா ஜெனி வெளியில வந்துடுறாங்க. மண்டபத்துல இருக்கிற ஆட்களும் பார்த்தா போன பொண்ணு தான் திரும்ப வருதோன்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அடுத்து பின்னாடியே பார்த்தா சக்தியுடைய ஃப்ரெண்டு புர்காவெல்லாம் கலட்டிட்டு வெளியே வராங்க. சரி ஏதோ ஒரு பொண்ணு போகுதுன்னு சொல்லி இங்க மண்டபத்துல இருக்கிற ஆட்களும் பார்த்தா விட்டுறாங்க. புர்காவோட பார்த்தா ஜெனி வராங்க. சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியும் சக்தியும் பார்த்தா கட்டி பிடிச்சி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. வா சக்தி இப்படியே ஓடி போயிடலாம், நம்ம எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஜெனி சொல்லவும், சரி ஜெனி வா முதல்ல போகலாம் அப்படின்னு சொல்லி சக்தியும் ஜெனியும் பார்த்தா அங்கிருந்து ஓடி போறாங்க.
மண்டபத்துக்கு பார்த்தா சரியா ஜெனியோடைய அம்மா அப்பா சொந்தக்காரவங்க எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க. ஜெனி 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 எங்க போன அப்படின்னு சொல்லி ஜெனியோடைய அம்மா வந்து மண்டபத்துல தேடுறாங்க. ரூம்ல பார்த்தா ஜெனி இல்ல. ஜெனியை காணோம், என்னங்க ஜெனியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியோடைய அம்மா சொல்லவும், என்ன சொல்ற, இங்கதானே இருந்தா? ஆமா மண்டபத்தை சுத்தி ஆட்கள்லாம் வச்சுட்டு தானே போனோம், அவன் மண்டபத்தை விட்டு வெளியே போயிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியோடைய அப்பா சொல்லவும், தெரியலையேங்க எப்படி மண்டபத்தை விட்டு போனான்னு தெரியலையே. ஏய் நல்லா போய் தேடிப்பார், கண்டிப்பா அந்த மண்டபத்தை விட்டு எங்கேயும் போயிருக்க முடியாது, கண்டிப்பா மண்டபத்துக்குள்ள ஏதாவது ஒரு ரூம்ல ஒளிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஜெனிஃபர் அப்பா சொல்லவும் ஆட்களெல்லாம் வச்சு பார்த்தா மண்டபம் முழுக்க தேடுறாங்க. ஜெனிஃபர் அங்கே இல்ல. யோ ஜெனிஃபரை பாத்துக்கிற சொல்லி தான் நான் போனேன், ஜெனி எதுவும் வெளியே போனாலா அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்துல இருக்கிற ஆட்கள்கிட்ட கேட்கவும், இல்லையா அப்படி அம்மா வெளியே போய் நாங்க பார்க்கவே இல்லை, ஜெனி இதுவரை வெளியில போகவே இல்லை, நீங்க போனதுல இருந்து நாங்க இங்கேதான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி மண்டபத்தை சுத்தி இருக்க ஆட்கள் சொல்லவும், அப்புறம் எப்படி இங்க போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியோடைய அம்மாவும் அப்பாவும் பார்த்தா குழம்பி போய் இருக்காங்க. ஜெனியும் சக்தியும் பார்த்தா ஒரு கோயில் வாசல்ல இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சக்தி பண்றது, என் கழுத்துல இப்பயே தாலி கட்டிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி கேட்கவும், என்ன ஜெனி சொல்ற, இப்பயா இந்த நடு ராத்திரியிலே அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்லவும், வேற வழி இல்ல, நீ என் கழுத்துல தாலி கட்டிட்டேனா அவங்க உன்னை என்னை எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபர் சொல்லவும், சரி வா நம்ம இந்த கோயில்ல இங்க இருக்கிற அம்மனை சாட்சியா வச்சு இங்க இருக்கிற மஞ்ச கயித்தை எடுத்து நான் உன் கழுத்துல கட்டுறேன் அப்படின்னு சொல்லி சக்தியும் பார்த்தா கோயிலுக்கு கூட்டிட்டு வந்துடுறாரு. அந்த நேரம் பார்த்து ஒரு ஆளு ஜெனிய பாத்துறாரு. இது நம்ம ஜோசப் மகளாச்சி அப்படின்னு சொல்லி பார்க்க ஜெனிய பார்க்கவும் சக்தி கூட கூட நிக்கவும் சக்தி கழுத்துல தாலியும் கட்டிடுறாரு. இதை பார்த்துட்டு அந்த ஆளு பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சியோட ஜெனியோட அப்பாவுக்கு ஃபோன் பண்றாரு. அண்ணே அண்ணே உங்க மக கழுத்துல ஒரு பையன் தாலி கட்டிட்டான் கோயில வச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஆளு சொல்லவும் பார்த்தா ஜெனியோட அப்பாவுக்கு பயங்கரமான கோவம். என்ன சொல்ற, அவனை அந்த இடத்துலயே கண்ட அந்த இடமா வெட்டணும், நீ அங்கனே உங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சு வை, நான் எப்ப வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபரோடைய அம்மா அப்பா சொந்தக்காரவங்க பார்த்தா ஆட்களை கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. ஜெனி கழுத்துல கரெக்டா தாலி கட்டி முடிக்க சக்தி அங்கே பார்த்தா அந்த ஆளு சக்தியும் ஜெனியும் கையோட கையும் களமா பிடிச்சாரு. அந்த இடத்துக்கு பார்த்தா ஜெனியோடைய அம்மா அப்பா ஒரு ஊரே திரண்டு வருது. சக்தியை போட்டு அடி அடின்னு அடிச்சு நொறுக்குறாங்க. ஏண்டா டேய், உனக்கு என் மக கிழக்குதா, எவனோ ஒருத்தன் நீனு நீ என் மக கழுத்துல தாலி கட்டுறியா அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா ஜெனிஃபரோடைய சொந்தக்காரவங்க எல்லாரும் சக்தியை போட்டு அடிக்க ஜெனி பார்த்தா கதறிக்கிட்டு கிடக்காங்க. ஐயோ சக்தியை விட்டுருங்க, ஐயோ சக்தியை விழுங்க, சக்தி எதுவும் பண்ணல, நான் தான் சக்தியை என் கழுத்துல தாலி கட்ட சொன்னேன், எதா இருந்தாலும் என்னைய பண்ணுங்க, தயவு செஞ்சு அப்பா சக்தியை விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஜெனி கதறிக்கிட்டு கிடக்க ஜெனி கழுத்துல பார்த்தா தாலி இருக்கு. அதை பார்த்ததும் ஜெனிஃபரோடைய அம்மா அப்பா பார்த்தா ஜெனியை போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. ஏண்டி உங்ககிட்ட நான் எவ்வளவு படிச்சு படிச்சு சொன்னேன், பரதேசி நாய் மாதிரி இருக்கான், அவனை கட்டிக்கிட்டு நீ என்னடி பண்ண போற, உனக்கு நாங்க வெளிநாட்டு மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருக்கோம், சொத்து இருக்கு அம்பிட்டு இருக்கு, அவனை கட்டிக்கிட்டு கனடால போய் நல்ல வசதியா வாழ்றதை விட்டுட்டு இவனை கட்டிக்கிட்டு நீ என்னடி பண்ண போற, உன்கிட்ட நான் படிச்சு படிச்சு சொன்னேன் அடி அப்படின்னு சொல்லி ஜெனிஃபரோட அம்மா பார்த்தா ஜெனியை போட்டு அடி அடி நடிக்க கழுத்துல கட்டி இருக்கிற தாலியை பார்த்தா புடுங்கி வீசி எறிஞ்சிடறாங்க.
எவனோ பரதேசி கட்டின தாலிய கழுத்துல கட்டிக்கிட்டு இருக்க, நம்ம மதம் என்ன அவன் மதம் என்ன, அவன் கூட போய் மதம் மாறி கல்யாணம் பண்ண பாக்குறியா அப்படின்னு சொல்லி ஜெனியை போட்டு அடி அடி நடிக்க, ஐயோ ஜெனி அடிக்காதீங்க, ஜெனி அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தியும் பார்த்தா கதர் கதர்னு கதறிக்கிட்டு இருக்காரு. எவனை அடிச்சே கொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி ஜெனிஃபரோடைய அப்பா சொல்ல சக்தியை போட்டு அடி அடின்னு அடிச்சு நொறுக்கிறாங்க. அந்த இடத்துலயே பார்த்தா சக்தி இறந்தும் போயிடுறாரு. ஜெனி பார்த்தா கதர் கதர்னு கதறாங்க. ஜெனியை கையோட தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டும் போயிடுறாங்க. சக்தி பார்த்தா நடு ரோட்ல கிடக்காரு. அந்த நேரம்னு பார்த்து தமிழ் செல்வியை சேது பார்த்தா காலேஜ்ல இருந்து கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்காரு. ரோட்டுல பார்த்தா சக்தி கிடக்காரு. யாரோ ரோட்ல கிடக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது வண்டியை நிப்பாட்ட இறங்கி பார்த்தா அது சக்தி. சக்தி பார்த்தா மூச்சு பேச்சில்ல இறந்து போய் கிடக்காரு. பயங்கரமான அடி ரத்தம் காயத்தோட கிடக்காரு. சக்தியை பார்த்ததும் தமிழ்ச்செல்விக்கு பயங்கரமான அதிர்ச்சி. தமிழ்ச்செல்வி செக் பண்ணி பார்க்குறாங்க. தமிழ்ச்செல்வி செக் பண்ணி பார்த்ததுல சக்தி இறந்துட்டாருன்னு தெரியுது. எங்க சக்தி இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லி கதறி அழுகுறாங்க. சேதுக்கும் பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி. என்ன தமிழ், யார் இப்படி பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லி சேது கேட்க, வேற யாருங்க இப்படி பண்ணிருக்க போறா, எல்லாம் ஜெனிஃபர் வீட்டு ஆட்களாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க.
உடனே சேது போலீஸ்க்கு ஃபோன் பண்றாரு. போலீஸும் வந்துடுறாங்க. போலீஸ் ஆம்புலன்ஸும் சொல்லிட்டு அந்த இடமே பரபரப்பாயிருது. சக்தியோடைய பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்காக இங்க ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு போயிடறாங்க. இங்க தமிழை பார்த்தா கதறிக்கிட்டு கிடக்காங்க. சரி விடு தமிழ் அப்படின்னு சொல்லி சேது தமிழை ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்காரு. அப்பதான் போலீஸ் வந்து கேட்குறாங்க, என்ன சார் எப்ப பார்த்தீங்க என்னன்னு சொல்லி விசாரிக்கையில அப்பதான் தமிழ் இதுக்கு காரணம் ஜெனிஃபருடைய ஃபேமிலி தான் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்ல, அப்பதான் சேது பார்த்தா டக்குன்னு தமிழை திரும்பி பார்க்குறாரு. தமிழ் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு சேது தடுக்கவும், என்ன எதுக்கு தடுக்கிறீங்க, இதுக்கு காரணம் ஜெனிஃபர் ஃபேமிலி தான், இப்படி ஒரு உயிர் அனாமத்தா போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப கோவப்படுறாங்க.